வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. 60-70களிலெல்லாம் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்களின் பொழுதுபோக்கு திரையரங்குகளுக்கு செல்வதுதான். காரணம், அந்த நாளில் தொலைக்காட்சியோ அல்லது சோசியல் மீடியாக்களோ என்பதெல்லாம் கிடையாது. அப்போதெல்லாம் குடும்பத்துடன் திருவிழாக்களுக்கு செல்வதை போல திரையரங்குகளுக்கு செல்வார்கள். பெரும்பாலும் மக்கள் திலகம் எம்ஜிஆரது படங்கள் என்றால் திரையரங்குகளில் கூட்டங்கள் நிரம்பி வழியும். இதன் இடையே மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடித்து பொங்கல் திருநாளில் வெளியான சில படங்கள் குறித்து நாம் இன்றைய பதிவில் பார்ப்போம். தேவர் பிலிம்ஸ் தயாரித்து 1964ஆம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியான வேட்டைக்காரன் திரைப்படம் சென்னை சித்ரா, மேகலா, பிராட்வே உள்ளிட்ட திரையரங்குகளில் 100 நாட்களையும் தாண்டி ஓடி வசூல் மழை பொழிந்தது. ரசிகர்களின் பேராதரவோடு நாள்தோறும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக வேட்டைக்காரன் திரைப்படம் வெற்றி நடை போட்டது. இதனால் சின்னப்பா தேவர் மகிழ்ச்சி அடைந்தார்.
போய் தாயும் குட்டியுமா இருக்கிறது பிரிக்காது, கணவனும் மனைவியுமா இருக்கிறது கொல்லாது. கேட்டியா?
இதேபோன்று 1965ஆம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் சென்னை கேசினோ, பிராட்வே, மேகலா உள்ளிட்ட திரையரங்குகளில் வெளியாகி நீண்ட நாட்கள் ஓடி வசூல் சாதனை படைத்தது.
பொறுப்பு இல்லாம அவன் ஓடுனா நல்ல வாழு, நல்ல ஆளு.
சொன்ன கேளு.
எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தை மீண்டும் மீண்டும் பார்த்த அந்நாளைய ரசிகர்களும் உண்டு.
திங்கள் தங்கையாம் தென்றல் தோழியாம் கன்னி ஊர்வலம் வருவார்.
இத்திரைப்படம் விஜயா கம்பைன்ஸ் அதிபர் நாகரெட்டிக்கு நல்ல வசூலை வாரி குவித்தது.
நீ ராமனை கண்டுபிடிச்சு கொண்டாடல, நான் இங்கே யாருக்கும் சொல்லிக்காம ஓடி போயிடுவான்.
சரதா, ராமர் செய்தி.
இருவேறு கதாபாத்திரங்களில் நன்றாக நடித்த மக்கள் திலகத்திற்கு பாராட்டுக்கள் குவிந்தன.
நடந்திட வேறே வழியே.
இதன் இடையே RM Veerappan Sathya movies banner சார்பில் மக்கள் திலகம் எம்ஜிஆரையும் சரோஜா தேவியையும் வைத்து நான் ஆணையிட்டால் என்கின்ற ஒரு படத்தை தயாரித்து கொண்டிருந்தார். படமும் விறுவிறுப்பாக வளர்ந்து கொண்டிருந்தது.
தாய் மேலாணை தமிழ் மேலாணை குருடர்கள் கண்.
இந்த படத்தை 1966ஆம் ஆண்டு பொங்கல் அன்று வெளியிட உள்ளதாக மக்கள் திலகத்திடம் கேட்டுக்கொண்டார். அவரும் அதற்கு ஒப்புதல் அளித்தார்.
இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வா.
இந்நிலையில் ஏவிஎம் நிறுவனம் மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து அன்பேவா என்கின்ற ஒரு படத்தை தயாரித்து கொண்டிருந்தது.
என்னை ஏமாத்தின உங்களை வெறுக்கிறது.
வெறுப்பு தான் உண்மையான விருப்பத்துக்கு அஸ்திவாரம்.
இப்படத்தின் பெரும்பாலான காட்சிகள் சிம்லாவில் படமாக்கப்பட்டு வந்தன.
நம்ம தொழில் நோட் அடிக்கிறதா?
இதன் இடையே அன்பேவா படத்தை பொங்கல் அன்று வெளியிட தமது தந்தை விரும்புவதாக ஏவிஎம் சரவணன் புரட்சித் தலைவரிடம் தெரிவித்திருந்தார்.
பாரு, தயவு செய்து நீங்களே உங்க கையை எடுத்துக்கங்க.
அப்போது மக்கள் திலகம் ஏவிஎம் சரவணனை பார்த்து, இதே தேதியில் ஆர்.எம். வீரப்பன் நான் ஆணையிட்டால் படத்தை வெளியிட திட்டமிட்டிருக்கிறார். எனவே நீங்கள் அவரிடம் போய் பேசி பாருங்கள் என்று கூறியுள்ளார் நமது மக்கள் திலகம். இதனைத் தொடர்ந்து ஏவிஎம் சரவணன் ஆர்.எம். வீரப்பனை சந்தித்து அன்பேவா படத்தை பொங்கல் அன்று வெளியிடுவதாக கூறியிருந்தார். இதற்கு ஆர்.எம். வீரப்பனும் சம்மதம் தெரிவித்தார்.
ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ.
பின்னர் ஏவிஎம் நிறுவனம் திட்டமிட்டபடி 1966ஆம் ஆண்டு பொங்கல் அன்று அன்பேவா படத்தை திரையிட்டது.
சூரியனின் பார்வையிலே இந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான்.
இப்படம் 100 நாட்களை தாண்டி ஓடி ஏவிஎம் நிறுவனத்திற்கு நல்ல வசூலை வாரி குவித்தது. ஏவிஎம் நிறுவனத்திற்கு ரிலீஸ் தேதியை விட்டு கொடுத்த ஆர்.எம். வீரப்பன் தனது நான் ஆணையிட்டால் திரைப்படத்தை 1966ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி வெளியிட்டார்.
தனியானாலும் தலை போனாலும் தீமைகள்
இந்த திரைப்படமும் ஆர்.எம். வீரப்பனுக்கு நல்ல வசூலை தேடி தந்தது.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன் என்
வேட்டைக்காரன் திரைப்படம் 1964 பொங்கல் அன்று வெளியானது. எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் 1965 பொங்கல் அன்று வெளியானது. அன்பேவா திரைப்படம் 1966 பொங்கல் அன்று வெளியானது. இந்த மூன்று படத்திற்கும் என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள். மூன்று திரைப்படங்களும் அடுத்த அடுத்த ஆண்டு வெளியாகி பட்டையை கிளப்பியுள்ளது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.